ஏ இந்து.
ஆ?
ஆமா, உன் ஃப்ரெண்டை வந்து பொண்ணு பார்த்துட்டு போனாங்களா?
ஆமா.
ஆமா, என்னாச்சு? ஒண்ணுமே சொல்லல.
அந்த கதை பெரிய கதை, அதை விடுங்க.
ஏன் என்னாச்சு? உன் ஃப்ரெண்டு அழகா தானே இருப்பா, எப்படி மாப்பிள்ளைக்கு பிடிக்காம போவான்? அதெல்லாம் பிடிச்சிருக்கும். என்னாச்சு? என்னைக்கு கல்யாணம்?
அது பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. சரின்ட்டு பொண்ணு பார்க்க வரும்போது காஃபி எல்லாம் எடுத்து கொண்டு கொடுப்பாங்கல்ல, அப்படியே கொடுக்க போகும்போதுதான் மாப்பிள்ளை காப்பி குடிச்சிட்டு காப்பில சீனி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவன் என்னன்னா காப்பில சீனி கரைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டான்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னதான் நினைச்சாங்களோ தெரியல, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. சரி போன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா போனும் பண்ணல, என்னன்னே தெரியல ஒண்ணுமே.
நீ தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா உன் கூட பேசி பேசி உன் ஃப்ரெண்டும் உன்னை மாதிரியே ஆயிட்டா. நான் தான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். பரவாயில்ல, அந்த பையனாவது தப்பிச்சிட்டான். கொடுத்து வச்ச மகராசன்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.